Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி பீக்கங்காயிலேயே சட்னி பண்ணிடலாங்க. ஈஸியாகவும் சுலபமாகவும் இருக்குங்க. நீர்க்காயெல்லாம் நம்ம இந்த கொடிக்காய் பூராமே சேர்த்துறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பீக்கங்காய் எடுத்து சுத்தமாக கழுவிட்டுங்க ஒரு சீவு சீவிடணுங்க. வெங்காயம் வந்துங்க பத்து பாஞ்சு வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். ஏழு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேங்க. லாஸ்ட்லேயும் ஃபஸ்ட்லேயும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டுங்க நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு சுத்தமாக மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டுங்க. அதை கூட கழுவி நீங்கள் சட்னி பண்ணலாம். தோல் நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். கசப்பு இல்லாத இதாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த தோலை கூட சட்னி பண்ணி சாப்பிட்லாங்க. நல்லா சுத்தமாக எடுத்துக்குங்க. எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சீக்கிரமும் வெந்துருங்க, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் இது பண்ணுறேங்க. அம்மா வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலைங்க அம்மா வீடு. அவங்க சொல்லி கொடுத்ததுங்க, அப்படியே மறக்காமல் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சுலபமாகவும் இருக்கும். தோலெல்லாம் வேணும்னா எடுத்து கழுவி செய்யுங்க. இல்லைன்னா எடுத்து செடி கீது வளர்த்திருந்தீங்கன்னா அதில் போடுங்க. செடி நல்லா நம்மளுக்கு வளருங்க. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. இதை நல்லா கட் பண்ணிட்டுங்க. நான் எப்போவுமே எல்லா காயுமே கழுவித்தான் போடுங்க. தோல் சீவினாலுமே சின்ன சின்ன துகள் அதில் இருக்குங்க. அதனால நம்ம வந்துங்க எப்பவுமே தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவி போட்டுறணுங்க. அதுதான் பிரச்சனை இல்லைங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே சீக்கிரம் வெந்துருங்க. பீக்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு வைக்கலாங்க, துவரம்பருப்பு சாம்பார் வைக்கலாம், இல்லை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்க, பொரியல் பண்ணி சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணி சாப்பிட்டாலுமே நல்லாயிருக்கும். நான் ஒவ்வொரு நாளைக்கு அந்த மாதிரி பண்ணுவேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் வந்து சட்னி பண்ணி கொடுன்னாரு. அவருக்கு எப்பவுமே காலையில் இட்லி தாங்க சுடணும், தோசையெல்லாம் சுட்டால் பிடிக்காது. எனக்காவது ஒரு நாள் தான் தோசை சுடணும். டெய்லியுமே இட்லி தான் சாப்பிடுவாருங்க. அதனால் டக்குன்னு ஏதோ ஒரு சட்னி மார்னிங்க்கு வச்சு கொடுத்துருவேங்க. நாம் சாப்பாட்டுக்குமே தயிர் சாதத்துக்கு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், ஊறுகாயை தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த சட்னியை வந்துங்க தயிர் சாதத்துக்குமே நல்லா தொட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா நல்லா சுத்தமாக தண்ணி ஊற்றிங்க காயை நல்லா கழுவி அந்த தட்டில் போட்டுக்கலாங்க.
இன்றைக்கி வந்து வரலட்சுமி பண்டிகை இல்லைங்களா, அதுக்கும் ரெடி பண்ணுங்க. பாருங்கள், கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு, ஜீரகம், கொத்தமல்லி தழை கால் ஸ்பூனுங்க, நிலக்கடலை ஒரு ஸ்பூன் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை எல்லாமே ஒரு வாணலி வச்சுங்க அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டுங்க ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. வாணலி வச்சுட்டுங்க, வாணலி சூடானுன்னா ஆயில் வந்து ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. ஆயில் சூடானோன்னதாங்க இந்த எடுத்து வச்ச கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் எல்லாமே போட்டிருக்குறேங்க. அதை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கணுங்க. அதோடு நம்ம வந்துங்க வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கீத்துங்க, பூண்டு ஏழு பல் பூண்டு, வெங்காயம் ஒரு இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டிருக்குறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு காய் வெங்காயமெல்லாம் சேர்த்துறீங்க அந்த அளவுக்கு மிளகா போடுங்க. மிளகா வந்து ஒன்று காரமாகவும் இருக்கும், ஒன்று காரம் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நல்லா வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கிங்க. நான் ஒரு தக்காளி சின்ன தக்காளி இதில் போட்டிருக்கேங்க. சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டேங்க. தக்காளி போடுறது உங்கள் ஆப்ஷன் தாங்க, நான் ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேங்க. தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. புளி அரை நெல்லிக்காய், நெல்லிக்காயில் அரை நெல்லிக்காய் சைஸ் போடுங்க போதும். பீர்க்கங்காய் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. நல்லா சிம்மில் வச்சு வணக்குங்க. தண்ணியே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நல்லா வணக்கி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆயிருங்க, காய் வெந்துருங்க. அரை சும்மா கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டால் போதுங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுங்க. நல்லா வணங்கிருச்சுங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு, இல்லை மிக்சியிலையே நீங்கள் போட்டாலும் சரி, மாற்றிட்டு தான் நம்ம அரைச்சிட்டு வரணுங்க. காரம் நல்லா வேணும்னா நாலு மிளகா போடுங்க, இல்லைன்னா மூணு மிளகா போட்டால் போதுங்க. மீடியமாக வேணும்னா மூணு மிளகா போட்டுங்க. காய் எடுத்து பாருங்கள். காய் நல்லா வெந்திருந்துன்னா எடுத்து ஆற வச்சு தான் மிக்சியில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சிருங்க.
பத்தலைங்க, உப்பு பத்தலை, மறுபடியும் போட்டுக்கிட்டேங்க. நிலக்கடலை கடைசியாக போடணுங்க. காய் வெந்த பிறகு தான் நிலக்கடலை ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு கருவேப்பிலை ரெண்டு கீத்து போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டு இறக்கிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த மிளகாயும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. அது வேகட்டுங்க. இட்லி வெந்தோடனே வேகிறக்குள்ளே இதை போய் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க. இதை தாளிக்கவெல்லாம் வேண்டியது இல்லைங்க. உப்புக்கு இது பத்தலைன்னா மறுபடியும் போட்டுட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு வந்த பிறகு வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. வீட்டில் வந்துட்டாங்க, அவங்களுக்கு பரிமாறிடலாங்க. நாம் வரலட்சுமி நோன்பு கும்பிட்றனால இன்றைக்கி கா மார்னிங் நான் சாப்பிட மாட்டேங்க. வீட்டில் அவங்களுக்கு மட்டும் ரெடி பண்ணியாச்சுங்க. பவுலில் மிக்சியிலேருந்து வேறு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை கம்பல்சரி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். எங்கள் வீட்டில் வரலட்சுமி நோன்பு.